வணக்கம். நேத்து கரூர்ல தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மேற்கொண்ட அந்த அரசியல் நிகழ்ச்சியில குழந்தைகள், பெண்கள் உட்பட 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. இது தமிழ்நாட்டில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சியில் ஏற்படாத மிகப்பெரிய ஒரு கோர நிகழ்வு நேற்று கரூரில் அரங்கேறி முடிந்திருக்கின்றது. இந்த கோர சம்பவத்திற்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஆளும் அரசு ஒதுக்கி கொடுத்த இடம்தான் அதற்கு காரணம் அப்படின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. ஆளுகின்ற திமுக அரசு அங்க வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், மறுமலர்ச்சி திமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் மாநாடோ அல்லது பொதுக்கூட்டங்களோ ஒரு அரசியல் நிகழ்விற்காக அனுமதி கேட்கும் பொழுது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர்கள் கேட்கக்கூடிய இடத்தை உடனடியாக ஒதுக்கி தருவது கிடையாது. எது உகந்த இடமோ சரியான இடமோ அந்த இடத்தை தான் நிகழ்ச்சி நடத்துவதற்கான அனுமதியை அரசு வழங்குவது வழக்கமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அரசு ஒதுக்கி தந்த இடம்தான் இந்த சம்பவத்திற்கு காரணம் என்று முன்வைக்கிறது ஒரு ஏற்புடையதா அல்ல. விஜய் அவர்கள் அறிஞர் அண்ணாவை போல, முன்னாள் முதல்வர் நடிகர் எம்ஜிஆர் அவர்களை போல நான் ஒரு மாற்று அரசியலை தரப்போறேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாவும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி, தங்களுடைய அரசியல் அனுபவத்திற்கு பின்னாடி தான் ஒரு புதிய அரசியல் கட்சியை தோற்றுவிக்கிறாங்க. தங்களுடைய அரசியல் அனுபவத்தோடு மட்டும் இல்லாம தாங்கள் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது தன்னோடு அரசியல் அனுபவமிக்க நபர்களை உடன் வைத்துக் கொண்டு அரசியல் களத்துல ஒரு வெற்றியை பறிச்சாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கும் பொது வாழ்க்கையில் எந்தவித அனுபவமும் அரசியல் களத்தில் எந்தவித அனுபவமும் கிடையாது. அவரோடு இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் அரசியல் அனுபவமும் எதுவும் கிடையாது. அப்படி அரசியல் அனுபவமும் இன்மைதான் இந்த விபத்திற்கு மிக முக்கிய காரணமா இருக்கு. தாங்கள் கூட்டக்கூடிய அந்த கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் வருவாங்க, பொதுமக்கள் எவ்வளவு பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் எப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு திட்டமிடல் தவெகவுக்கு இல்லை அப்படின்றதான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி இருக்கு. எது எப்படியோ யார் மேல தவறு இருக்கு சரி இருக்கு என்பதை விவாதிப்பதை கடந்து விட்டு அரசாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, கரூர் சம்பவத்திலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு எதிர்வரும் காலங்கள்ல இது போன்ற நிகழ்வுகளை தவிர்ப்பதுதான் சரியானதா இருக்கும்.